ராஜபுத்திர பெண்கள் எந்த வழக்கத்தின்படி தீக்குளித்து மாண்டனர்? ஜௌஹர். ராஜபுத்திர பெண்கள் எந்த வழக்கத்தின்படி தீக்குளித்து மாண்டனர்? ஜௌஹர். அடுத்து பார்க்கலாம். இந்தியாவில் சிவில் சேவைகள் யாரால் நிறுவப்பட்டது? இந்தியாவில் சிவில் சேவைகள் யாரால் நிறுவப்பட்டது? காரன்வாலிஸ் பிரபு. யாரால் நிறுவப்பட்டது? காரன்வாலிஸ் பிரபு. அடுத்து, இந்தியாவை ஒரு இஸ்லாமிய அரசாக மாற்ற வேண்டும் என கொள்கை கொண்டவர் யார்? அவுரங்கசீப். இந்தியாவை ஒரு இஸ்லாமிய அரசாக மாற்ற வேண்டும் என கொள்கை கொண்டவர் யார்? அவுரங்கசீப். குரான் வம்சம் என்ற சொல்லுக்கு பொருள் என்ன? மாம்லுக் வம்சம். குரான் வம்சம் என்ற சொல்லுக்கு பொருள் என்ன? மாம்லுக் வம்சம். தினமும் காலை நாலு மணிக்கு பொது அறிவு வழங்கப்படுகிறது. இது வந்து தேர்ட்டி டேஸ் பிளான்ல உள்ளபடி முப்பது நாள் உழைப்பு வாழ்நாள் முழுவதும் சிறப்புங்கிறதுல இன்னைக்கு பத்தொன்பதாவது நாள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்திய வரலாறு மற்றும் பண்பாடும் அப்படிங்கிற தலைப்புகள்ல இன்னைக்கு உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம் முக்கிய வினாக்கள். இன்னைக்கு உங்களுக்கு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இன்னிலிருந்தே உங்களுக்கு ஜிகேயும் கொஸ்டின்ஸா வழங்கப்படும். ஸோ இப்போ நீங்க பார்த்து படிக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்ல இருந்து டெஸ்ட் உங்களுக்கு லிங்க் கீழே இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம டெஸ்ட் லிங்க் உங்களுக்கு போக முடியல அப்படின்னா W W dot Tamilan food dot com அப்படிங்கிற வெப்சைட்டோட நேமும் கீழே கொடுத்துருக்கோம். அதை நீங்க டைப் பண்ணி அதுக்குள்ள ஆன்லைன் டெஸ்ட்ங்கிற அந்த ஆப்ஷனுக்குள்ள போய் நம்ம டெஸ்ட்டை நீங்க எப்ப வேணாலும் அடிச்சுக்கலாம். ஓகே, சுதந்திரத்துக்கான அமெரிக்க பிரகடனத்தை முதன்மை ஆசிரியர் யார்? சுதந்திரத்துக்கான அமெரிக்க பிரகடனத்தின் முதன்மை ஆசிரியர் யார்? அலெக்சாண்டர். அடுத்து, எந்த ஆண்டுகளில் முகமது பின் துக்ளக் அடையாள நாணயத்தை வெளியிட்டார்? எந்த ஆண்டுகளில் முகமது பின் துக்ளக் அடையாள நாணயத்தை வெளியிட்டார்? ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்பது. அடுத்து, ஹசன் கங்கு என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஹசன் கங்கு என்று அழைக்கப்பட்டவர் யார்? அலாவுதீன் பாம்பன் சாங். அலாவுதீன் பாம்பன் சாங். அந்நிய படையெடுப்புகளுக்கு எதிராக இந்தியாவின் வாயில் அரணாக நின்றது எந்த அரசு ஆகும்? இது ஜாதி இல்ல சமய, அது பிரிண்டிங் மிஸ்டேக், இப்பயே சொல்லிட்டேன், இந்து சமய அரசு. சரி, அடுத்து முதன் முதலில் பிராந்திய மொழியில் கருத்துக்களை பரப்பியவர் யார்? ராமானந்தர். முதன் முதலில் பிராந்திய மொழியில் கருத்துக்களை பரப்பியவர் யார்? ராமானந்தர். நளிசம்பு என்ற நூலை எழுதியவர் யார்? திருவிக்ரமன். நளிசம்பு என்ற நூலை எழுதியவர் யார்? திருவிக்ரமன். திருத்தக்க தேவர் எழுதிய சீவக சிந்தாமணி மற்றும் குண்டலகேசி என்ற நூல்கள் எந்த நூற்றாண்டை சார்ந்தவை? திருத்தக்க தேவர் எழுதிய சீவக சிந்தாமணி மற்றும் குண்டலகேசி என்ற நூல்கள் எந்த நூற்றாண்டை சார்ந்தவை? பத்தாம் நூற்றாண்டை சார்ந்தவை.
கருப்பு அமெரிக்க தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் படுகொலை செய்யப்பட்டார். அவர் பெயர் என்ன? Martin Luther King. கருப்பு அமெரிக்க தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் படுகொலை செய்யப்பட்டார். அவர் பெயர் என்ன? Martin Luther King. முக்கிய கேள்வி பதில்களை விறுவிறுன்னு தினமும் காலையில நாலு மணிக்கு நீங்க பார்க்கணும்னா நம்மளுடைய Champions Academy triple C YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன் கொடுத்துருங்க. அப்படியே டெலகிராம்லயே ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி இருந்த ஆன்லைன் இலவச வகுப்புகள் டிஸ்கிரிப்ஷன்லயும் இருக்கு, பிளேலிஸ்ட்லயும் இருக்கு, அண்ட் வினா வங்கி தொகுப்புகள் இருக்கு, லைவ் டெஸ்ட் சிக்ஸ்டி கிட்ட இருக்கு. ஸோ அதுவும் பார்க்கணும்னா பார்த்துக்கோங்க. நம்மளுடைய வெப்சைட்ல ஃப்ரீ மெட்டீரியல்ஸும் வெளியிடப்பட்டு இருக்கிறது. ஸோ தமிழ் இன்ஃபோ டாட் காம்ல போய் பாருங்க. எந்த நூற்றாண்டின் தொடக்கத்தில் இந்தியாவின் மக்கள் தொகை நூற்றி இருபத்தி ஐந்து மில்லியனாக இருந்திருக்க வேண்டும் என ஒரு மதிப்பீடு கூறுகிறது? எந்த நூற்றாண்டின் தொடக்கத்தில் இந்தியாவின் மக்கள் தொகை நூற்றி இருபத்தி ஐந்து மில்லியனாக இருந்திருக்க வேண்டும் என ஒரு மதிப்பீடு கூறுகிறது? பதினேழாவது நூற்றாண்டில். தொலைநோக்கியை உருவாக்கியவர் யார்? Galileo Galilei. தொலைநோக்கியை உருவாக்கியவர் யார்? Galileo Galilei. எந்த ஆண்டு அக்பர் தவறுபடா ஆணையை வெளியிட்டு தமது சமய அதிகாரங்களை உறுதிப்படுத்தியது? ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒன்பது. எந்த ஆண்டு அக்பர் தவறுபடா ஆணையை வெளியிட்டு தமது சமய அதிகாரங்களை உறுதிப்படுத்தினார்? ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒன்பது. உண்மையதுகளும் அப்பாசிகளும் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? உண்மையதுகளும் அப்பாசிகளும் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? காலிப்புகள். விடை காலிப்புகள். இதே கேள்வி பதில்களை நீங்க டெஸ்ட் அடிச்சு பார்க்கலாம். சோ ஆன்லைன் வகுப்பை நீங்க கவனிச்சு முடிச்சோடனேயே நீங்க டெஸ்ட்டுக்கு போய் டைரக்டா அடிச்சு பாத்துருங்க. அதுக்கடுத்து மேக்ஸ் ஷார்ட்கட்ஸ் வந்துடும் அஞ்சு மணிக்கு, அதை ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. பொது தமிழுக்கு டெஸ்ட் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு என்ன தேர்வுன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏழாம் வகுப்பு தொடங்கிடுச்சு. சோ அதையும் நீங்க அடிச்சு பாருங்க. நாங்க உங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வர மாட்டோம். நீங்க அடுத்தடுத்து நீங்க சொல்லிட்டே இருக்கணும். நீங்களே எங்களுக்கு வந்து நாங்க வந்தாலும் நீங்க ஞாபகப்படுத்தணும். அப்பதான் நீங்க வந்து எங்களோட வர்றீங்க அப்படின்னு அர்த்தம். ஓகே, பார்க்கலாம். வாட் என்றால் கோயில் என்று பொருள். வாட் என்றால் கோயில் என்று பொருள். ஏழாம் நூற்றாண்டிலிருந்து யாருடன் இந்தியா பண்பாட்டு உறவு கொண்டது? ஏழாம் நூற்றாண்டிலிருந்து யாருடன் இந்தியா பண்பாட்டு உறவு கொண்டது? திபெத். சரியான விடை திபெத். அக்பரது நில வருவாய் முறை எவ்வாறு அழைக்கப்பட்டது? அக்பரது நில வருவாய் முறை எவ்வாறு அழைக்கப்பட்டது? பந்தோபஸ்து முறை. பந்தோபஸ்து முறை முறை. கம்யூனிஸ்ட் ரஷ்யாவின் முதல் பிரதமரான ரஷ்ய புரட்சி தலைவர் யார்? கம்யூனிஸ்ட் ரஷ்யாவின் முதல் பிரதமரான ரஷ்ய புரட்சி தலைவர் யார்?
விளாடிமிர். சரியான பதில் விளாடிமிர். புகழ்வாய்ந்த இந்தி நூலான பத்மாவத் என்ற நூலை படைத்தவர் யார்? புகழ்வாய்ந்த இந்தி நூலான பத்மாவத் என்ற நூலை படைத்தவர் யார்? முகமது ஜெய்சி. முகமது ஜெய்சி. ஷெர்ஷா எந்த வெள்ளி நாணயங்களை வெளியிட்டார்? தாம். ஷெர்ஷா வெளியிட்ட நாணயங்கள், வெள்ளி நாணயங்கள் பெயர் தாம். செய் அல்லது செத்துமடி என்று முழங்கியவர் காந்தி. செய் அல்லது செத்துமடி என்று முழங்கியவர் காந்தி. ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ரெண்டில் அக்பர் எந்த புதிய சமயத்தை தோற்றுவித்தார்? அதாவது அறிவித்தார். ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ரெண்டுல அக்பர் வந்து ஒரு புதிய சமயத்தை அறிவிக்கிறார். அது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இறை நம்பிக்கை. இறை நம்பிக்கை. பொன்னா என்ற கண்ட கவிஞர் கண்ட கவிஞர் எந்த நூலை எழுதினார்? பொன்னா என்ற கண்ட கவிஞர் எந்த நூலை எழுதினார்? சரியான பதில் சாந்தி புராணம். சரியான பதில் சாந்தி பூரணம். அடிமை முறையை அகற்றியது அமெரிக்கா ஜனாதிபதி ஆவார். இவர் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஐந்தில் படுகொலை செய்யப்பட்டார். அவர் பெயர் என்ன? Abraham Lincoln. அடிமை முறையை அகற்றியது அமெரிக்க ஜனாதிபதி ஆவார். இவர் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஐந்தில் படுகொலை செய்யப்பட்டார். அவர் பெயர் என்ன? Abraham Lincoln. விசிஷ்டாத்வைதம் என்ற கோட்பாட்டை பரப்பியவர் ராமானுஜர். விசிஷ்டாத்வைதம் என்ற கோட்பாட்டை பரப்பியவர் ராமானுஜர். பாதுஷா நாமா என்ற நூலை எழுதியவர் பாதுஷா நாமா என்ற நூலை எழுதியவர் அப்துல் ஹமீது லஹரி. அப்துல் ஹமீது லஹரி. முகலாய பேரரசை இந்தியாவில் தோற்றுவித்தவர் யார்? பாபர். முகலாய பேரரசை இந்தியாவில் தோற்றுவித்தவர் யார்? பாபர். கூடாரத்தின் மீது சூழ்ச்சி கொண்டுள்ள படையெடுப்பு ரொம்ப அற்புதமா, அதாவது சிறப்பு வாய்ந்ததா யாருக்கு இருந்துச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதலாம் ராஜேந்திரன். யாருக்கு இருந்துச்சு? முதலாம் ராஜேந்திரன். இந்திய தேசிய காங்கிரஸ் யாரால் நிறுவப்பட்டது? ஆலன் ஆக்டேவியன் ஹியூம். அதுல வந்து ஆலன் அப்படின்னு சொல்லி கொஸ்டின்ஸ்ல ஒரு தடவை வந்திருக்கு. சோ அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். சோ ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்திய தேசிய காங்கிரஸ் யாரால் நிறுவப்பட்டது? Allan Octavian Hume. சீன அது பிரிண்டிங் மிஸ்டேக். சீன வாழ்க்கை வரலாற்று, சீன தேசத்தோட வாழ்க்கை வரலாற்று செய்யுள் நடையில் எந்த தலைப்பில் வெளியானது?
பார்சவ பூதயா. பார்சவ பூதயா அப்படிங்கிற தலைப்புல தான் அந்த சீன தேசத்தோட வாழ்க்கை வரலாறு செய்யுள் நடை வந்து வெளியானது. அது தேசம், சரியா? பிரிண்டிங் மிஸ்டேக்ல. ஓகே. பூமி உட்பட அனைத்து கிரகங்களும் சூரியனை சுற்றி சுழல்கிறது என்று கூறிய போலாந்து வானியல் அறிஞர் யார்? பூமி உட்பட அனைத்து கிரகங்களும் சூரியனை சுற்றி சுழல்கிறது என்று கூறிய போலாந்து அறிவியல் அறிஞர், அதாவது வானியல் அறிவியல் அறிஞர் யார்? கோப்பர்னிகஸ். உங்களுக்கு திடீர்னு இந்த மாதிரிலாம் வந்து கேட்டிருப்போம். ஸோ இது வந்து நீங்க கெஸ் பண்ணிக்கணும். ஓகே, கிரேக்க மருத்துவர் என அழைக்கப்படுபவர் யார்? உங்களுக்கு தெரிஞ்ச கிரேக்க மருத்துவரை எழுதுங்க. அப்படி இல்லைன்னா அதை நீங்க விட்டுருங்க, ஒன்றும் ப்ராப்ளம் தான், உங்களால சப்மிட் பண்ண முடியும். இதோட ஆன்சரை நான் கீழே கமெண்ட்ஸ்ல கொடுத்துட்றேன், பார்த்துக்கோங்க. ஓகே, அது உங்களை சோதிக்கக்கூடியது. அந்த மாதிரி ஒன்று ரெண்டு ஃபில்லிங் பிளாக் மாதிரி, அதாவது ஆப்ஷன்ஸ் கொடுக்காம கொடுத்துருப்போம். ஓகேயா, நீங்க கண்டுபிடிக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஹோம்ஒர்க் சம், ஒரு ஹோம்ஒர்க் இது கொடுத்துருக்கோம். ஒரு ஹோம்ஒர்க் கொஸ்டின், கிரேக்க மருத்துவர் என அழைக்கப்படுபவர் யாருன்னு ஒரு ஹோம்ஒர்க் கொஸ்டின் கொடுத்துருக்கோம். கிரேக்க மருத்துவர் வந்து யார் வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. ஆப்ஷன்ஸ் கமெண்ட் செக்ஷன்லையும் கொடுக்குறோம். சரியான பதிலா நீங்க சொல்லுங்க, ஆன்சர்ஸையும் அதிலே கொடுத்துறோம். ஓகே, டெல்லி சுல்தானியர்களின் ஆட்சியில் அதிகாரங்களுக்கு ஊழியர்களுக்கு பதிலாக, அதாவது டெல்லி சுல்தானிய ஆட்சியில வந்து ஆஹ் ஊழிய சம்பளத்துக்கு பதிலாக என்ன பண்ணாங்கன்னா ஊழியர்களுக்கு மானியங்கள் வழங்கப்பட்டது. அதை வந்து எவ்வாறு அழைத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இக்தா. டெல்லி சுல்தானிய காலத்துல சம்பளத்துக்கு பதிலாக மானியம் வந்து எப்படி அழைக்கப்பட்டுச்சு? இக்தா. புதிதாக அமைக்கப்பட்ட ஐக்கிய அமெரிக்காவின் முதலாவது ஜனாதிபதி யார்? புதிதாக அமைக்கப்பட்ட ஐக்கிய அமெரிக்காவின் முதலாவது ஜனாதிபதி யார்? George Washington. George Washington. தினமும் காலை நாலு மணிக்கு பொது அறிவு பகுதி, பொது தமிழ் தேர்வும் நடக்கும். அது உங்களுக்கு நைட்டே ரிலீஸ் ஆயிரும் தேர்வு. அப்ப பாக்குறவங்க பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கணித ஷார்ட்கட்ஸ், மேக்ஸ் ஷார்ட்கட்ஸ் உங்களுக்கு ஐந்து மணிக்கு நடக்கும் காலையில. அல்புருனி எழுதியது அல்புருனி எழுதியது கிதாப் உல் ஹிந்த். கிதாப் உல் ஹிந்த். தென்னிந்தியாவை கைப்பற்ற வேண்டும் என்ற எண்ணத்தை சிதைத்தவன் யார்? தென்னிந்தியாவை கைப்பற்ற வேண்டும் என்ற எண்ணத்தை சிதைத்தவன் யார்? இரண்டாம் புலிகேசி. அதாவது நிறைய பேர் வந்து தென்னிந்தியா வந்து கைப்பற்றணும் அப்படிங்கிற கொண்டு போர் எடுத்து வந்தாங்க. சோ அவங்க எண்ணத்தை வந்து சிதைத்தது யார் அப்படின்னு பார்த்தா இரண்டாம் புலிகேசி. மொத்த வியாபாரத்தில் ஈடுபட்ட வணிக பிரிவினர் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? பஞ்சராக்கள். மொத்த வியாபாரத்தில் ஈடுபட்ட வணிக பிரிவினர் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? பஞ்சராக்கள்.
ஹோம்ஒர்க் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்கோம், மறந்துடாதீங்க. நீங்க தான் எழுதணும். கீழே ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம், கமெண்ட் செக்ஷன்ல நீங்க பார்க்கணும். ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். ஸோ அதுல கரெக்டான ஆன்சர்ஸை நீங்க எழுதுங்க. நானும் கரெக்டான ஆன்சர்ஸ் கொடுத்துட்றேன். டிஸ்கிரிப்ஷன்ல கரெக்டான ஆன்சர்ஸ் கொடுத்துருப்பேன். ஸோ நீங்க போய் பார்த்துக்கோங்க. ஆப்ஷன் வந்து உங்களுக்கு கமெண்ட்ஸ்ல இருக்கும், ஆன்சர் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். ஓகேவா? புகழ் வாய்ந்த நுழைவாயிலான அலைத்தர்வாசா என்ற கட்டிடத்தை கட்டியவர் யார்? அலாவுதீன் கில்ஜி. புகழ் வாய்ந்த நுழைவாயிலான அலைத்தர்வாசா என்ற கட்டிடத்தை கட்டியவர் யார்? அலாவுதீன் கில்ஜி. செயின்ட் ஹெலினா செயின்ட் ஹெலினா அப்படிங்கிற ஒரு தீவுல வந்து ஒருத்தர் வந்து நாடு கடத்தப்பட்டார். சரியா? அவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரிதான் ஷார்ட்டா கேட்பாங்க. சோ அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு எழுதணும். ஏன்னா நம்ம போட்டி தேர்வு தான் எழுதுறோம். சரியா? இப்படிதான் இருக்கும் ஜிகே கொஸ்டின்ஸ். செயின்ட் ஹெலினா நாடு கடத்தப்பட்டார். நீங்க செயின்ட் ஹெலினாங்கிற பேரு நினைச்சுக்கிறாங்க, அது ஒரு தீவு. அதுல வந்து யார் நாடு கடத்தப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே பெயர்கள் கொடுத்துருக்காங்க பாருங்க. நெப்போலியன். நெப்போலியன் தான் செயின்ட் ஹெலினா அப்படிங்கிற தீவுக்கு நாடு கடத்தப்பட்டார். தலை சிறந்த ஆங்கில நாவல் ராபின்சன் ராபின்சன் அப்படிங்கிற அந்த நாவல் எழுதிய நூலாசிரியர் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த நூலை வந்து எழுதின நூலாசிரியர் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. டேனியல். நூலாசிரியர் பெயர் டேனியல். தரவா படிங்க, சொல்லும் போது கவனிங்க. ஏன்னா நீங்க டெஸ்ட் எழுத போறீங்க. இதை முடிச்சுட்டு உடனே நீங்க டெஸ்ட்டுக்கு போயிருங்க. அதுக்கடுத்து மேக்ஸ் கிளாஸ் வந்துடும். ஓகேயா? அதுல அப்பயே நீங்க ஹோம்ஒர்க் சொல்றீங்க, ரொம்ப நல்லா ரெஸ்பான்ஸ் பண்றீங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு ஹோம்ஒர்க்கும் கொடுத்துருக்கோம் பாருங்க. ஓகே, அடுத்து பாருங்க. அரபு மற்றும் பாரசீக மொழிகளில் புலமை மிக்கவர் யார்? அரபு மற்றும் பாரசீக மொழிகளில் புலமை மிக்கவர் யார்? பாபர். பாபர் தான் வந்து அரபுலையும் பாரசீக மொழியிலும் ரொம்ப புலமை மிக்கவராக இருந்தார். இது உங்களுக்கு ஹோம்ஒர்க் எழுதிக்கோங்க. சாளுக்கிய மரபின் கடைசி அரசர் கண்டிப்பா உங்களால கண்டுபிடிக்க முடியும். எழுதிக்கோங்க. ஆன்சர்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், ஆப்ஷன்ஸ் கமெண்ட் செக்ஷன்ல இருக்கும். ஓகேவா? கொஸ்டின் நம்பரையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கொஸ்டின் நம்பர்ஸ் தேவையில்லை, கொஸ்டின்ஸ் தான் கரெக்டா எழுதுங்க. ஓகேவா? வரிகொடா இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு. வரிகொடா இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. இது ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ், கன்ஃபார்மா நீங்க எழுதிக்கோங்க. இல்லைன்னா கவனிச்சிருங்க வருஷத்தை. வரிகொடா இயக்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. பாலி வம்சத்தின் முதல் அரசர் யார்? பாலி வம்சத்தின் முதல் அரசர் யார்? கோபாலர். பாலி வம்சத்தோட முதல் அரசர் யார்? கோபாலர். பல்லவ அரசர்களைப் போல கம்போடிய அரசர்கள் தங்களை எவ்வாறு அழைத்துக் கொண்டனர்? வர்மன். பல்லவ அரசர்களை போல கம்போடிய அரசர்கள் தங்களை எப்படி அழைச்சுக்கிட்டாங்க? வர்மன். மிக பிரபலமான புத்தகம் கூரிவேர், இது வந்து கூ கூரிவேர் என்ற ஆங்கில நையாண்டி புத்தகத்தை எழுதியவர் யார்?
கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஜனார்த்தன். கொஸ்டினை பார்த்துக்கோங்க. இந்த புத்தகத்தை எழுதினவர் யாருன்னா நையாண்டி புத்தகம் இது எழுதின ஜனார்த்தன். அடுத்து அவ்வளவுதான் முடிய போகுது. டெஸ்ட் எழுத ரெடியா இருங்க. ஹோம்ஒர்க் தெரிஞ்சவங்க, ஆன்சர் தெரிஞ்சவங்க ஹோம்ஒர்க்குக்கு ஆன்சர் சொல்லிடுங்க. அண்ட் இந்த வீடியோல கீழே உங்களுக்கு இருக்கும். ஸோ ஆன்சர் கரெக்டானு செக் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களோட ஸ்கோரை பார்க்கணும்னா டெஸ்டோட லிங்கை டச் பண்ணி போங்க. சப்போஸ் உங்களுக்கு எனக்கு டெஸ்டோட லிங்கை வந்து டச் பண்ணி போக தெரில அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்க அப்படின்னா W W dot Tamil and four dot com அப்படிங்கிற ஸ்பெல்லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்போம். அதே ஸ்பெல்லிங் அடிச்சு அங்க வந்து ஆன்லைன் டெஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்போம் மேல ஹெட்டிங்லேயே. ஸோ அந்த அந்த ஆப்ஷனுக்குள்ள போனீங்கன்னா இன்னைக்கு டெஸ்ட் எல்லாமே மேல அப்டேட் ஆயிருக்கும், பழைய டெஸ்ட் எல்லாமே கீழே இருக்கும். ஸோ எந்த டெஸ்ட் வேணுமோ நீங்க அடிச்சு பார்த்து உங்க ஸ்கோர் பார்த்துக்கோங்க. திவானி என்பது எந்த துறை? திவானி என்பது எந்த துறை? சமய விவரங்கள் துறை. சாரி, சமய விகாரங்கள் துறை. சமய விகாரங்கள் துறை. ரெண்டு ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கோம் நம்ம. அவ்வளவுதாங்க. சிந்து வெளியில், சிந்து சமவெளியில், ஓகே, பிரிண்டிங் மிஸ்டேக். சிந்து சமவெளி வாழ்ந்த மக்கள், அந்த இந்துக்களுக்கு பாதுகாக்கப்படும் மக்கள் வந்து எப்படி வந்து இரண்டாம் தர அந்தஸ்து பெற்றாங்க, அவங்க வந்து எப்படி அவங்களை அழைச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா சிம்மிகள், சிம்மிக்கல் அப்படின்னு அழைச்சுக்கிட்டாங்க. ஓகே, இப்படிதாங்க நீங்க டெஸ்ட் எழுதணும்.
எப்படி எழுதுறது? உங்களுடைய குரோம்குள்ளே போய் W W dot Tamilan four dot com அப்படிங்கிற இந்த வெப்சைட்டை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஒரு வெப்சைட் ஓப்பன் ஆயிரும். ஸோ தமிழன் ஃபோர் டாட் காம்ங்கிற இந்த வெப்சைட்டில் உங்களுக்கு சைடில் வந்து கேட்டகரி இருக்கும். ஸோ இந்த சைடில் உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் ஓப்பன் ஆகும். ஸோ நிறையா ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் போட்டிருக்கோம், பார்க்குறவங்க பார்த்துக்கோங்க. அண்ட் ஆன்லைன் டெஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஆன்லைன் டெஸ்ட்டுக்கு தான் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இது வரைக்கும் இவ்வளோ ஆன்லைன் டெஸ்ட்லாம் நடந்திருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க இந்த டெஸ்ட்டை வந்து அடித்து பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி ஓடிட்டுருக்க இந்த டெஸ்ட் எல்லாமே இங்கே அப்டேட் ஆகும். டெஸ்ட் வந்து நைட்டு நைன் ஓ கிளாக் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ நைட்டே நீங்கள் அடிக்கணும்னாலும் அடிச்சுக்கோங்க. இல்லை நான் காலையில் நான் ஃபோர் ஓ கிளாக் கிளாஸ் ஆரம்பிக்கும் போது கிளாஸை முடிச்சுட்டு நான் டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் பண்ணி பாருங்கள். ஓகே, எத்தனை டெஸ்ட் வரும்? ரெண்டு டெய்லி ரெண்டு டெஸ்ட் வரும். பொது அறிவு, பொது தமிழ். இன்னையிலேருந்து பொது அறிவு ஸ்டார்ட் ஆயிடுச்சு, பொது தமிழ் ஏற்கனவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ எப்படி அடிக்கணும்னு கேட்டிருந்தீங்க. ஸோ நிறைய பேருக்கு ஓப்பன் ஆகலை. நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். அதாவது இந்த மாதிரி உங்களுக்கு ஹெட்டிங்ஸ் இருக்கும். ஸோ அந்த ஹெட்டிங்ஸ் பார்த்துட்டு மாதிரி ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டெஸ்ட் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ இப்படியே இருக்கும். ஸோ நீங்கள் இப்படியே வந்து எடுத்து அப்படியே நீங்கள் ட டச் பண்ணி நீங்கள் வந்து டெஸ்ட் அடித்து உங்கள் ஸ்கோரை பார்த்துக்கலாம். ஓகே, இவ்வளோ தாங்க டெஸ்ட் அடிக்கிற மெத்தட். இல்லை எனக்கு இது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், டச் பண்ணி பாருங்கள். வெப்சைட்டை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. வெப்சைட்டோட இதை வந்து நீங்கள் டைப் பண்ணாலே W W dot Tamilan four dot காம்ங்கிற அதை டைப் பண்ணாலே உங்களுக்கு வந்துடும். ஓகேவா? ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க.
TNpsc, TN tet, PGTRB எல்லாத்துக்குமே தினமும் உங்களுக்கு இலவச தேர்வு நடக்குது. நம்மளுடைய சாம்பியன்ஸ் அகாடமி யூடியூப் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா என்ன uses? Free daily live test, free question banks, free online class, இது எல்லாமே டெய்லி உங்களுக்கு நடக்குது. ஸோ அதுக்குரிய லிங்க் இந்த வீடியோ பதிவு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ டச் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி படிங்க. எல்லாமே இலவசம் தான். தமிழ்நாட்டிலேயே சிறந்த இலவச பயிற்சி நிலையம் சாம்பியன் இலவச பயிற்சி நிறுவனம். எல்லாருமே TNpsc, TN tet, பிஜிடிஆர்பியில் பாஸ் பண்ணவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த சேனலை நடத்துகிறோம். ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.